madhatv நேயர்களுக்கு வணக்கம். donbosco என்றாலே எம் போன்ற இளைஞர்கள் உள மகிழ்ச்சி, உள ஆறுதல், புத்துணர்ச்சி, ஆற்றல் என பல்வேறு உணர்வுகளை கடந்து செல்கின்றோம். ஏனென்றால் இளைஞர்களின் தந்தை donbosco, donbosco இளைஞர்களின் நண்பர் என பல உறவு நிலைகளில் இருந்து ஒரு இளைஞனை அவனிருக்கும் நிலையிலேயே ஏற்றுக்கொண்டு ஆன்மீகம், கலைகள், தொழிற்பயிற்சிகள், விளையாட்டுக்கள் ஆகியன மூலம் இறைவனை நோக்கி கொண்டு செல்வதால் எங்கள் மனதிலும் நீங்கா இடம் பிடித்திருக்கிறார் தந்தை donbosco. புனித தொன்போஸ்கோவின் வாழ்வில் கனவுகள் மிக முக்கியமானவை. அந்த கனவுகளில் நீலப்பறவை என்னும் கனவின் பின்னால் இளைஞர்களுக்கான வாழ்வின் தத்துவம் துல்லியமாக அடங்கியிருக்கிறது. ஒரு நாள் கனவில் அந்த நீல நிற பறவையை காண்கின்றார். அந்த பறவை மிகவும் பிரம்மாண்டமாக இருக்கின்றது. அதன் பரப்பும் தோள்களும் மிக அழகாக, நீளமாக, கம்பீரமாக இருக்கின்றது. அந்த பறவையின் மீது கொண்ட பற்றால் அந்த பறவையை அடைய முயல்கின்றார். பல முறை முயன்றும் தொன்போஸ்கோவால் அந்த பறவையை பிடிக்க இயலவில்லை. ஆனால் அந்த பறவை தொன்போஸ்கோவை தேநீர் பூக்கள் நிறைந்த சூழலுக்கு அழைத்து செல்கின்றது. அவை தொடர்ந்து தூரத்திலேயே பறந்து கொண்டிருக்கின்றது. இளைஞர்களாகிய நம் வாழ்க்கையிலும் பல நல்லவைகளை அடைய முற்படுகின்றோம். எவ்வாறு donbosco அந்த நீல நிற பறவையை அடைய முயன்றது போல. ஆனால் அவை தூரத்திலேயே காணப்படுகின்றது. எவ்வளவோ முயன்றாலும் நமக்கு அது கிடைக்காது என்று தோன்றும். ஆனால் நம் சுய அன்பை, பண்புகளை, மன அழுத்தங்களை எதிர்கொண்டு வாழ்க்கையை முன்னெடுத்து சென்று நல்லவைகளை தேர்ந்து தெளியும் பொழுது எவ்வாறு நீல நிற பறவை தேநீர் பூக்கள் நிறைந்த சூழலுக்கு தொன்போஸ்கோவை அழைத்துச் சென்றதோ, நல்லவைகள் நம் எதிர்காலத்தை சிறந்த நிலைக்கு இட்டுச் செல்லும். ஏஐ தொழில்நுட்பம், வாட்ஸ்அப், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் என தொழில்நுட்பம் நிறைந்த உலகில் வாழும் பொழுது சில காரியங்களில் நாம் அடிமையாகிறோம். நீல நிற பறவை போல தொழில்நுட்பமும் நம்மை நல்லவைகளுக்கு அழைத்து செல்கின்றனவா? நாம் பதிவிடும் புகைப்படங்கள், பகிரப்படும் செய்திகள், உருவாக்கப்படும் காணொளிகள் அனைத்தும் கிறிஸ்தவ மதிப்பீடுகள் நிறைந்தவைகளாக, நம்மை நல்வழிக்கு இட்டுச் செல்பவைகளாக இருக்க வேண்டும் என்று நம் தந்தை donbosco விரும்புகின்றார். இன்னும் சிறப்பாக பங்கு தலங்களில், நாம் பணிபுரியும் இடங்களில், பயிலும் கல்வி நிலையங்களில் சிறந்த வழிகாட்டிகளையும் நல் நண்பர்களையும் தேர்ந்தெடுக்க donbosco நம்மை அழைக்கிறார். இன்றும் donbosco வாழ்கின்றார் சலேசிய தந்தையர்களின் வழியாக என்றால் அது மிகையாகாது. ஏனென்றால் அவர்களின் வழிகாட்டல்கள், இளைஞர்கள் மீது கொண்ட இரக்கம் நிறைந்த பார்வைகள் இன்னும் பல இளைஞர்களை செம்மைப்படுத்தி வாழ்வில் உயர்ந்த நிலைக்கு இட்டுச் செல்கிறது. அவர்களோடு கரம் கோர்த்து தொன்போஸ்கோவின் கனவினை நனவாக்கிட இளைஞர்களாகிய நாமும் முயல்வோம். நன்றி.